போராட்டம் சிரியால உள்நாட்டு போரா தமிழ்நாட்டில் போராட்டம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துகிறதா போராட்டம் ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் நிகழ்த்துகிறதா தமிழ்நாட்டில் போராட்டம் மணிப்பூரில் உள்நாட்டு கலவரமா இன கலவரமா தமிழ்நாட்டில் போராட்டம் கண்ணீர் எல்லாம் செய்யணும் மாற்று கருத்து இல்லை உலகத்தில் எங்கு அடிபட்டாலும் எங்கு இன படுகொலை நிகழ்ந்தாலும் எங்கே ஒரு இனம் நசுக்கப்பட்டாலும் எங்கே வரம்பு நடந்தாலும் தமிழ்நாட்டில் குரல் ஒழிக்கிறது அதைத்தான் மருத்துவர் கார்த்திகன் கேட்டார் உலகத்தின் பார்வை உலகத்தின் செவி எங்கள் பக்கம் திரும்பாது ஏன் அதிகாரம் இல்லை இதற்கான அரசியல் இல்ல இதுக்கான லாபி இல்லை இதை மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் பேசியிருந்தால் இதை நாட்டினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் நாட்டினுடைய பிரதமரும் பேசியிருந்தால் உலகத்தின் பார்வை திரும்ப ஒரு இந்த ஒரு இடம் ஜந்தன் அனுமதியா கொடுக்க தேவையில்லை ஜல்லிக்கட்டு போராட்டமா காவிரி பிரச்சனையா மீனவர் பிரச்சனையா மணிப்பூர் கலவரமா விளையாட்டு வீராங்கனை பாலியல் தொல்லையா விவசாய பிரச்சனையா போராடிக்க ஒரு நின்று ஒப்பாரி வச்சு கத்திட்டு போடா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஊர்ல ரெண்டு மனைவி கட்டினவங்க பிள்ளைகளுக்கு சொத்துல பங்கு கட்டோட சொல்லி யாராவது அவங்க அப்பா இறந்து போயிட்டா ரெண்டாவது மனைவி பிள்ளை வந்து வந்தாங்கன்னா வீட்டுக்கு வரது ஒரு ஓர மணி அழுதுட்டு ஒப்பாரிச்சுட்டு போம்பாங்க அது மாதிரி இந்த நாட்டினுடைய குடிமக்களை ரெண்டாம் தர மனைவி இரண்டாம் மனைவிக்கு பிறந்த மாதிரி தான் நாட்டினுடைய குடிமக்களை நடத்தி சிவானந்த சாலின்னு ஒண்ணு இருக்கு ஒரு ஓரமா ஒதுக்கு ஒதுக்கி விடுறோம் ஒரு ஒப்பாரிச்சுட்டு போங்கடா அதானே மக்கள் கூட இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணா போராட்டம் பண்ணா மக்களுக்கு தெரிஞ்சிடும் இப்படி கடுகளை நடந்திருக்கிறது இதை ஏன் இந்த அரசு கண்டிக்கல இதை ஏன் மாநில அரசு கண்டிக்கல மத்திய அரசு கண்டிக்கல அப்படின்னு கேட்பான்வதற்காக ஓரமாக கொண்டு எந்த ஆர்ப்பாட்டமும் இனிமேல் சிவானந்த சாலை தான் எந்த மக்களும் இல்லல்ல எந்த பிரச்சனையும் இல்ல எம்எல்ஏ ஹாஸ்டலும் ஃப்ரீயா இருக்கு எவனும் இல்ல எப்படி பாருங்க ஒரு நாடு எவ்வளவு ஜனநாயகமான நாடு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த படுகொலை சுண்டிவிழி மகளிர் கல்லூரிக்கு இரண்டாம் ஆண்டு படிக்க போகிற கிறிஸ்தாந்தி என்கிற மாணவி அவருடைய சக தோழி ராணுவ வாகனம் அடித்து இறந்து போயிடுறா அந்த இறப்புக்கு போயிட்டு அவள் வந்து யாழ்ப்பாணத்துடைய அந்த நுழைவு வாயில் அதுல ராணுவ முகாம் இருக்கிறது அதை கடந்து போறா கடந்து போகும்போது விசாரணைக்கு என்று அவள் அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது விசாரணைக்கு அழைக்க போனவள ஆளை காணும் அவருடைய தாய் ராசம்மா பெரிய பேராசிரியர் அவங்க அவருடைய தம்பி பிரணவ் பதினாறு வயது மகன் முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய பையன் அவருடைய உறவினர் சிதம்பரம் கிருபாகரமூர்த்தி என்ற கிருபா மூன்று பேரும் சேர்ந்து மகளை தேடிக்கொண்டு அதே ராணுவ முகாமுக்கு போறாங்க ராணுவ முகாமில் அவர்களும் சித்திரவதை செய்யப்பட்டு அடித்து கொலை செய்யப்படுறாங்க ராசம்மா அந்த சிதம்பரம் கிருபாக மூர்த்தி இரண்டு துண்டுகளாக வெட்டி கொலை செய்யப்படுறாரு அந்த பிரணவன் என்கிற பதினாறு வயது சிறுவனை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது முப்பத்தி ரெண்டு துண்டுகளாக துண்டு துண்டா வெட்டி இலங்கை ராணுவம் கொலை செய்து கிறிசாந்தி தேவசேனா ராஜபக்ச ராணுவ கேனல் அவன் ஒரு பெரிய பொறுப்பில் கூடிய கேனல் அவன் முதல்ல அந்த பதினெட்டு வயது மகளை பாலியல் வன்கொடுமை செய்யறான் நீ கற்பனை பண்ணி பாருங்க பாலியல் வன்கொடுமை வார்த்தை கிடையாது அவளை பாலியல் வன்கொடுமை செய்யறான் பதினோரு பேர் பதினோரு பேர் மாறி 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 பதினோரு பேர் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறான் அவளுடைய அக்கா கிருஷாந்தியினுடைய அக்கா பிரசாந்தி இருபத்தோரு வயது அவ ஒருத்தி தான் அந்த குடும்பத்தில் உயிரோடு இருக்கிறா ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுறா நாட் தொடர்ச்சியா மனு போடுறா என் குடும்பத்துல இப்படி காணாமல் என்ன ஆச்சு தெரியல தெரியல பாடி கிடைக்கல என்ன ஆச்சு தெரியல விசாரணைக்கு போனவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையா அதுக்கப்புறம் ஜனாதிபதியின் உத்தரவின் அடிப்படையில் விசாரணை நடக்கிறது நீதிபதியின் உத்தரவு அடிப்படையில் விசாரணை நடக்கிறது விசாரணையில முகாமுக்கு சென்ற தடையங்கள் ரத்தங்கள் அங்கே விசாந்தியினுடைய உடைகள் கிடைக்கிறது அதை வைத்து இவர்கள் குற்றவாளி என்று பதினோரு பேர் தேவசேனா ராஜபக்சே உட்பட பதினோரு பேர் கைது செய்யப்படுறாங்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க தீர்ப்பு வருகிறது அவர்களுக்கு மரண தண்டனை பதினோரு பேருக்கு மரண தண்டனை மரண தண்டனை விதித்தவுடனே மரண தண்டனை தப்பிப்பதற்காக இந்த வழக்கினுடைய முதன்மை குற்றவாளி கூடிய தேவசேனா ராஜபக்சே அப்புறம் மாறுறான் அப்புறம் மாறி அவன் சொல்றான் இந்த ராணுவ முகாமில் இந்த நான்கு பேருடைய உடல் மட்டுமல்ல நூற்று கணக்கான விசாரணை கைதிகளுடைய உடல்கள் அங்கே இருக்கிறது மிகப்பெரிய புதைகுடியில் இருக்கு சொல்றான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தொண்ணூத்தி எட்டு சொல்றான் ஆனால் அரசு ஆட்சி அதிகாரம் சிங்களவன் கையில் இருக்கிறது ஆராய்ச்சி நடத்தப்படல